நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
கேஸ் வெடித்து வீடு தரைமட்டம். ஜேசிபி ஆபரேட்டர் கவலைக்கிடம். போலீசார் விசாரணை. தருமபுரி மாவட்டம் மாரண்ட அள்ளி அடுத்த சீரியம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தொட்டன் மகன் மாதேசன். இவரது மனைவி பொன்னி கடந்த 10 வருடங்களுக்கு முன்பே இறந்துவிட்டார். இவர்களுக்கு 2 மகன்கள் உள்ளனர். இந்த நிலையில் மாதேசன் வடமாநிலத்தில் ஜேசிபி ஆபரேட்டராக வேலை செய்து வருகிறார். குடும்பத்தினரை பார்க்க தனது சொந்த ஊரான சீரியம்பட்டி கிராமத்துக்கு வந்துள்ளார். இன்று காலை சமையல் செய்வதற்காக சிலிண்டரின் அருகில் சென்றபோது திடீரென வெடித்து சிதறி உள்ளது. இதில் மாதேசன் தீ காயங்களுடன் தூக்கி எறியப்பட்டார். வீட்டில் பெரும்பகுதி சேதமடைந்தது. அருகில் இருந்த ஓட்டு வீட்டின் சில பகுதிகளும் சேதம் அடைந்தன. இதுகுறித்து அக்கம் பக்கத்தினர் பாலக்கோடு தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் தீயை அணைத்து உயிருக்கு ஆபத்தான நிலையில் மாதேசனை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் தருமபுரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். இந்த தீ விபத்தில் வீட்டில் இருந்த தங்க நகைகள், பணம், துணிமணிகள், மளிகை பொருட்கள், கட்டில், பீரோ என அனைத்து பொருட்களும் தீயில் கருகி சாம்பலாகின. தடயவியல் துறை நிபுணர்கள் சோதனை செய்து வருகின்றனர். இச்சம்பவம் குறித்து மாரண்ட அள்ளி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. News 21 செய்திகளுக்காக முனியப்பன்.